இவ்வளவு காலகட்டத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் திராவிட பொங்கல் வைக்கிறார் என்றால் எப்படி? மதிப்புமிக்க ஐயா கருணாநிதி அவர்களின் மகன் திராவிட பொங்கல் வைத்தால் மானத்தமிழ் மறவன் பிரபாகரன் மகன், பிரபாகரன் மகன் அந்த திராவிடத்தையே பொங்கல் வைப்பேன் இந்த நாட்டுல, அந்த திராவிடத்தையே பொங்கல் வைப்பேன். என்ன வந்து திராவிட பொங்கல் எங்க வந்து பொங்குது? எங்கிட்டு பொங்குது? காவிரியில தண்ணி வாங்கி தர துப்புள்ள உனக்கு பொங்கல் எங்க பொங்குது? திராவிட பொங்கல் எப்படி பாரு. ஏன் நானும் தமிழன் நீ உள்ள வர்றதுக்கு என்ன பிரச்சனை? வர மனசு ஏற்கல. இவன் தமிழன் வருவானா? அதனால திராவிடர் நூறு ஆண்டுகளாக இந்த பிராமண பூச்சாண்டியை காட்டி காட்டி இந்த பகையை நம் மனக்குள் பரம்பரையா நமக்கு இருந்த ஒரு ஒரு மரபணு பகை, ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியனின் வாரிசுகள் தமிழை தமிழரை இழிவாக பேசிவிட்டார்கள் என்பதற்காக கனக விஜயனின் மீது போர் தொடுத்து கல்லினை சுமக்க வைத்து பாட்டி கண்ணகிக்கு கோயில் கட்டிய செங்குட்டவனின் பிள்ளைகள். அதை தொட்டு விட்டவன அப்படி இந்திய நிலப்பரப்பு முழுதும் பிராமணர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் எதிர்ப்பு. காரணம், அவனுக்குள்ள இருந்த அந்த பரம்பரை பகையை ஊதிவிட்டு குளிர் காஞ்சிட்டான். இந்த நுட்பமா இந்த அரசியலை புரிஞ்சுக்கணும். புரியுதா? புரியுதா? ஓட்டுக்காக நிக்கிறவன் அந்த கூட்டத்தோட போய் கொஞ்சமா போயிருவேன். நீ இதை கத்துக்கிறாம இதை தெரிஞ்சுக்கிறாம எனக்கு போட்டு பயன் இல்லை. ஏன்னா இங்க ரெண்டே ரெண்டு தான், திராவிடன் அங்கிட்டு நில்லு, எனக்கு போட்டாத ஓட்டு தீட்டு. நாங்கள் தமிழர்கள், தமிழன் இங்க வா, இங்க வா, ஏன் போடு ஓட்டு, போடு போடு ஓட்டு, போடு ஓட்ட. முதல்ல எங்க ஊர்ல சொல்லுவா, தாலி பேச்சு அத்து பேசுவோம்னு. அத்து பேசிடுவோம். நீ யாரு நான் யாரு? சும்மா குறுக்க குறுக்க ரொம்ப நாள் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு எப்படி பாருங்க. இதை காட்டி இதை காட்டி சாதிச்சது என்ன தெரியுமில்ல? இந்த கட்சியை திராவிடம் திராவிடம் ஆரம்பிச்சோன்னா இவனுக்கு என்னன்னா ஒரு ஆகச்சிறந்த மொழியை வச்சிருக்கான் அவன். இந்த தமிழ் பயிலுக உலகத்தின் மிகச்சிறந்த மொழி, மூத்த மொழியை வச்சிருக்கான். ஆகச்சிறந்த இலக்கிய வளமை கொண்ட செறிவு கொண்ட ஒரு மொழியை வச்சிருக்கான். அது அறிவு களஞ்சியமா இருக்கு, பொக்கிஷமா இருக்கு. அது ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு மானுட நன்னறியை வள்ளுவன் ஒருத்தன் எழுதியிருக்கான். எந்த பிழையுமே சொல்ல முடியலையே. எவ்வளவு எவ்வளவு பெரிய காப்பியங்களை கொண்டு இப்படி ஒரு மொழி, இதை விடக்கூடாது, இந்த பெருமையை இவனுக்கு வைக்கக்கூடாது என்று திட்டமிட்டு திட்டமிட்டு பக்கத்துல இருந்து கொண்டே இந்த பிராமண பூச்சாண்டியை காட்டி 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 வந்துருவான் ஆ அப்படி சொல்லி சொல்லி என் மொழியை அழித்து, என் இலக்கியத்தை, என் கலையை, என் பண்பாட்டை, என் வழிபாட்டை, என்னுடைய வரலாற்றை மறைத்து, இதெல்லாம் அழிச்சு என் வரலாற்றை மறை மறைத்து, என் அடையாளங்களை எல்லாம் அழித்து ஒண்ணுமே இல்லாம கொண்டாந்த தமிழன் என்ற இனத்தையே அழித்து திராவிடம் என்று நிறுவிட்டான். இதை தவிர அந்த நூறு ஆண்டுகளில் சாதித்த ஒன்று சொல்லு, ஒன்றே ஒன்றை சொல்ல சொல்லு, ஒன்றே ஒன்றை சொல்ல சொல்லு. எதுக்கு பயன்பட்டிருக்கு திராவிடம்? தமிழை தமிழரை வீழ்த்துவதற்கு தவிர வேற எதற்கு பயன்பட்டிருக்கு? எதற்கு? இப்படி பார்ப்போம். நீராரும் கடல் கொடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமத திகழ்வரத கண்டமிதில் தெக்கலரும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும். இது தமிழ்தாய் வாழ்த்துன்னு நம்முடைய பாட்டனார் மனோன்மணியம் சுந்தரனார் எழுதினிய பா. இந்த திராவிடனல் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடு, அந்த திராவிடத்தை எடுத்துக்கிட்டான். இது யார் கொண்டு வரா? Caldwell Pope. Caldwell எங்க எடுக்கிறாரு? மனுஸ்மிருதியிலிருந்து. தென்னிந்திய மொழிகளின் ஒப்பிலக்கணம், தென்னிந்திய சவுத் இந்தியன் ஆர் திராவிடன் லாங்குவேஜ்ங்கிறார் அவர். தமிழிலிருந்து பிறந்த மொழிகள் கன்னடம், துளு, இதெல்லாம், இந்த மலையாளம், இந்த மொழிகளுக்கு சவுத் இந்தியன் லாங்குவேஜ் அல்லது தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு ஒரு ஒப்பிலக்கம் கால்டுவெல் போப் எழுதுறாரு. மதம் பரப்ப வந்த ஒரு ஒரு அருள் தந்தை எழுதுறாரு. அந்த திராவிடம் என்றதை வச்சிட்டதுனால இந்த கால்டுவெல் போப்ப கெட்டியா பிடிச்சுக்கிட்டான் திராவிடன். பாரதிய பேசினா அவன் பார்ப்பான். இந்த கால்டுவெல் போப்பு யாரு? இவங்க பெரிய தமையன். யாரு? உனக்கு புரியுதா? நல்லா கவனிச்சுக்கணும். ஏன்னா டே இதை எந்த கல்லூரியிலையும் பாடம் நடத்த மாட்டான்டா, அதனால நீ அது கத்துக்க. ஆமா, இதை கத்துக்க நீ, நான் இல்லைனாலும் உன்னை ஒரு பய வீழ்த்த முடியாது. எப்படியே உன்னை ஒரு பய வீழ்த்த முடியாது. நீ கருத்தியலாக வலிமையாய் நின்னுட்டினா களத்துல எவனும் நம்மளை வீழ்த்த முடியாது. ஏன்னா இந்த களமும் காலமும் பிரபாகரன் பிள்ளைகளுடையது. ஒரு பய ஒன்றும் செய்ய முடியாது. இங்க ஓரமா தெருநாய் மாதிரி அங்க நின்று கத்துவான்.
எவனாவது இதை பேசுறேன் பாரு, நம்ம கேட்கறதுக்கு அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்லுவோம், சொல்ல மாட்டான். இப்ப நம்ம கேட்கறது தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் அது இருக்கு. கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உதிர துதித்தே ஒன்று பலவாகி விடினும் ஆரியம் போல் வழக்கொழிந்து உலக வழக்கொழிந்து அழிந்து சிதையா உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமேன் இருக்கு. இப்போ கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்து உதித்தே உன் உதிரத்தே உதித்தே ஒன்று பலவாகிடினும் ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து அழிந்து சிதையா என்று இருக்கு பாரு. இந்த பகுதியை தூக்கிய ஆள் யார்? தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடு இருக்கு. இது எங்க தூக்குன ஆள் யார்? யாரு? இந்த திருவாரூர் திருடர். யாரு? ஏன் தூக்குன? எனக்கு எதிராக கருத்தரங்கு போட்டு பேசுற பெருமக்களை, நாளைக்கு பேச போற அறிவார்ந்த பெருமக்களை, இந்த இடத்தை தூக்க காரணம் என்ன? கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் என் தாய்மொழியில் இருந்து பிறந்தது என்பதை தூக்க காரணம் என்ன? என கன்னடம் கோச்சுப்பான், என தெலுங்கம் கோச்சுப்பான், மலையாளி கோச்சுப்பான், துளுவம் கோச்சுப்பான், ஓட்டு போட மாட்டான். நான் கோச்சுக்க மாட்டேன். ஏனமானம் கட்டவன்.